புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கள்ளர் முன்னேற்ற சங்கத்தின் புகழ் வணக்கம். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மலையமான் இளைஞர் நல சங்கத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய திருமுடிக்காரி மன்னர் அவர்களின் சித்திரை பெருவிழா மாபெரும் கள்ளர் குல மக்களின் மாபெரும் விழா. இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் நமது சமுதாய மன்னர்கள் வரலாற்றை பேணி காப்பதில், நம்மளுடைய குழந்தைகள் மத்தியில் வரலாற்றை சொல்லி வளர்ப்பதிலும் நம்ம மிகுந்த க கவனத்துடன் செயல்பட வேண்டும். இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்மளை வந்து வரலாற்று திருடர்கள் மத்தியில் நம்ம வரலாற்றை பாதுகாத்து கொண்டு போகிறதுக்கு நம்ம பெரும்பாடுபட வேண்டியிருக்கு. ஆள் ஆளுக்கு எல்லாருமே வந்து சோழ மன்னர் வகையறான்னு சொல்லிக்கலாம். எல்லாருமே வந்து வாழ்ந்த மன்னர்கள் வரலாற்றை வந்து கொண்டாட முடியாது. நம்மளோட கள்ளர் இனத்தில் பிறந்த அனைத்து மன்னர்களுமே ஓர் இனம்தான். இன்னைக்கு வந்து மலையமான் சேதுராயரோ, இப்போ இன்னைக்கு இருக்க நான் பேசக்கூடிய உறையூர் சாமி தொண்டைமானோ வேறு வேறு கிடையாது. அனைவரும் கள்ளரின ஒரு இன வரிப்புலி கூட்ட மன்னர் வகையரா போர்க்குடி மக்கள். வனத்தில் அலைந்தாலும் இனத்தில் மட்டுமே அடைவோம். ஒவ்வொருவரும் நம் தனித்தனியாக பயணம் பண்ணினாலும் நம்மளுடைய இலக்கு ஒன்றுதான், இனத்தின் முன்னேற்றம். நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு ஒவ்வொருவரும் வரலாற்றை பேணி பாதுகாப்பதிலும் குழந்தைகள், இளைஞர்கள் மற்றும் நம்மளுடைய பெண்கள் மத்தியில் அவர்களுடைய வாழ்வாதார மேம்பாட்டையும் பள்ளி கல்வித்துறை மேம்படுத்துவதிலும் நம்ம கள்ளர் இன மக்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ அத்தனையையும் கள்ளர் முன்னேற்ற சங்கம் உங்களுடன் இணைந்து பணியாற்றும். ஆகையால் தம்பி உறவுமுறை செந்தில் மலையமான் அவர்கள் எங்களுடன் ஒரு நீண்ட காலமாக இந்த கள்ளர் இனத்துக்காக போராடி கொண்டு எங்களுடன் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.